வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். உங்கள் ஸ்கூலில் மறுபடியும் எங்களோட படங்களோட உங்களை வந்து சந்திக்கிறது ரொம்ப மகிழ்ச்சி. இப்போ வந்து சினிமா வந்து தேட்டரில் பார்க்குறோம், டிவியில் பார்க்குறோம், மொபைலில் பார்க்குறோம், லேப்டாப்பில் பார்க்குறோம், எவ்வளோ படங்களை வந்து பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணுறோம். அப்போ ஸ்கூல்லேயும் வந்து எதுக்கு நம்ம சினிமா பார்க்கணும், இல்லை ஸ்கூலில் போடுற இந்த படம் அந்த படங்கள்லேருந்து எப்படி வித்தியாசப்படுது அப்படின்னா, இப்போ நம்ம தேட்டரில், டிவியில், உங்களோட மொபைலில் பார்க்குற நிறைய படங்களில் வந்து நீங்கள் நல்லா யோசிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும், உங்களை பற்றி நம்மளை பற்றி நிறைய விஷயங்கள் இருக்கவே இருக்காது. குழந்தைகளுக்கான படங்கள் இல்லை குழந்தைகளை நம்மளோட லைஃப்பில் ஒரு ஸ்கூலை பற்றி, ஸ்கூலோட லைஃப்பை பற்றி, நம்ம ஊரை பற்றியான விஷயங்கள் வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக இருக்கும். அப்படிப்பட்ட திரைப்படங்களை நம்ம ஸ்கூலில் கொண்டு வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து பார்க்க வைக்கிறது தான் இந்த திட்டத்தோட நோக்கமே. அதனால் ஒவ்வொரு மாதமும் இந்த மாதிரி உலக அளவில் இருக்கிற ஒரு நல்ல படத்தை நம்ம ஸ்கூலில் நம்ம ஃப்ரெண்ட்ஸோடு சேர்ந்து படம் பார்த்து அதன் மூலம் அந்த நாட்டில் எப்படி இருக்குது, அந்த நாட்டு மக்கள் எப்படி இருக்கிறாங்க, அந்த நாட்டில் குழந்தைகள் எப்படி இருக்கிறாங்க, அந்த மக்கள் வந்து என்ன மொழி பேசுகிறாங்க, அவங்களோட வாழ்க்கை முறை என்னவா இருக்குது, அவங்க என்ன சாப்பிட்றாங்க, அவங்களோட ட்ராவல் என்னவா இருக்குது அப்படிங்கிறது எல்லாமே நம்ம இங்கே இருந்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிறதுக்கான ஒரு அருமையான வாய்ப்பு இந்த இந்த மாதிரியான படங்கள். இப்போ இந்த மாதிரியான படங்கள் பார்க்குறதுல நமக்கு என்ன கிடைக்குது அப்படின்னு யோசிச்சு பார்த்தா, நான் வந்து ஆயிரக்கணக்கான சினிமாக்களை பார்த்துருக்கேன், தேட்டரில் பார்த்துருக்கேன், டிவியில் பார்த்துருக்கேன், பல இடங்களில் பார்த்துருக்கிறேன், ஃபிலிம் ஃபெஸ்டிவல்ஸ் போய் பார்த்துருக்கேன். ஆனால் இன்னமும் நான் ஸ்கூல் படிக்கிறப்ப ஸ்கூலில் என்னோடய ஃப்ரெண்ட்ஸோட ஸ்கூல்லையே வந்து ஸ்க்ரீன் பண்ண, இல்லை ஸ்கூலில் கிளாஸில் இருக்கிற எல்லாரையும் கூட்டிகிட்டு போய் தேட்டரில் பார்த்த அந்த நான்கு படங்கள் எப்பவுமே எனக்கு என்னோடய மெமரிஸில் வந்து மறக்க முடியாத ஒரு விஷயமா இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸோட ஜாலியாக எல்லாரும் சிரித்து அழுது கொண்டாட்டமாக பார்த்த அந்த எக்ஸ்பீரியன்ஸ் வந்து வேறு எந்த இடத்துலையும் கிடைச்சதே கிடையாது. அப்படிப்பட்ட எக்ஸ்பீரியன்ஸை உங்களுக்கு ஒவ்வொரு மாதமும் கொண்டு வந்து சேர்க்கறது தான் இந்த திட்டத்தோட நோக்கம். இந்த மாதிரி மாதம் மாதம் நம்ம படம் பார்க்க போகிறோம். படம் பார்க்குறதோட சேர்ந்து இந்த படத்தை பற்றி உங்களோட டீச்சர்ஸ்கிட்ட, உங்கள் பேரண்ட்ஸ்கிட்ட, உங்களோட ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட எல்லார்ட்டையும் அந்த படம் என்ன பிடிச்சிருக்கு, என்ன பிடிக்கல, எது நல்லா இருந்தது, எது நல்லா இல்லை, மற்ற ஊரெல்லாம் எப்படி இருந்தது, இல்லை வெவ்வேறு காலகட்டம் எப்படி இருந்ததுன்னு நம்ம பேசி அதை பற்றி நிறையா டிஸ்கஸ் பண்ணுறது தான் இதில் ரொம்ப முக்கியமான விஷயம். இந்த படங்களை பாருங்கள், ஜாலியாக கொண்டாடுங்க, அதை பற்றி நிறைய பேசுங்க. நன்றி.